கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் கூட ASK God யூடியூப் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான காலை வேளையிலும் ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ளப் போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வசனம் தான். யோவான் நற்செய்தி நூல்ல பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம் வாசிக்கிறேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். இயேசு மகாராஜா சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துடைய நாமம் வல்லமை மிக்க நாமம், மகிமை மிக்க நாமம். வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கத்தக்கதான நாமம். அந்த நாமத்தை சொல்லி நீங்கள் எதை கேட்பீர்களோ அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆம், ஆனால் வசனத்தை கர்த்தர் இந்த அதிகாரத்தில் மட்டும் கொடுக்காம அடுத்த அதிகாரத்திலையும் கர்த்தர் வச்சிருக்கிறாரு பாருங்க, எடுத்துக்கொள்ளலாம். பதினஞ்சாவது அதிகாரத்துல ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். முதல் வசனத்துல பார்த்தோம், நீங்க எதை கேட்டாலும் செய்வேன்னு கர்த்தர் வாக்கு கொடுத்தார். ஆனா இந்த வசனத்துல ஒரு சூட்சமா வச்சிருக்கிறாரு பாருங்க, ஒரு நியாயப்பிரமாணம் வச்சிருக்காரு, ஒரு கட்டளை வச்சிருக்கிறாரு பாருங்க. என்னன்னா, என் நாமத்தை நீங்க பயன்படுத்துங்க, அதற்கு ஒரு தகுதி இருக்கிறது. நீங்கள் என்னில் நீங்கள் முதல்ல நிலைச்சிருக்கணும். ரெண்டாவது, என் வார்த்தை உங்களுக்குள்ள நிலைச்சிருக்கணும். அப்படி இருந்து நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஆம் தேவ பிள்ளைகளே, அநேகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி நம்ம கேட்கிறோம், ஏசப்பா எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, என் வாழ்க்கை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி கேட்காத நேரம் இல்லை, கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் வசனம் இப்படியாய் சொல்கிறது, நீங்கள் ஆண்டவரோடு நிலைத்திருக்கிறீர்களா? நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும். வசனம் சொல்லுது, என் அப்பத்தையும் என் சரீரத்தையும் என் ரத்தத்தையும் பானம் பண்ணுகிறவனோ அவன் என்னை நிலைத்திருக்கிறான். நான் கேட்கிறேன், நீங்க ஞானஸ்நானம் எடுத்து தேவனுடைய திருப்பந்தியில பங்கெடுக்கிறீங்களா? பல பேர் தேவனுடைய பந்தியை அற்பமாய் நினைக்கிறீங்க. எல்லாரும் பிரேயர் முடிச்சுட்டு தேவனுடைய பந்திக்கு ஓடி போகிறவங்களா இருக்கிறாங்க. இல்ல, கர்த்தருடைய பந்தி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்? அங்கு தேவனுடைய சரீரம் பகிரப்படுகிறது, விற்கப்படுகிறது, தேவனுடைய ரத்தம் பகிரப்படுகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, அந்த கர்த்தருடைய பந்தியில் நீங்க கலந்து கொள்ளுங்க. அதுதான் நீங்கள் தேவனோடு இயேசு கிறிஸ்துவோடு நிலைத்திருப்பதற்கான ஒரு வாய்ப்பு, வாசல் அதுதான்.
இரண்டாவது காரியம், நீங்கள் வசனத்தை வாசிக்கிறீங்களா? வசனம் உங்களுக்குள்ள இருக்குதா? தினந்தோறும் வசனத்தை படிச்சு அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அந்த வசனத்தை மனப்பாடம் பண்றீங்களா? ஆம் தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது அப்படியே செய்யப்படும். பாருங்க, இயேசுவின் நாமத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு ஓட ஓடுகிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கிறது. முதல் கடமை என்ன தெரியுமா? கர்த்தருடைய பந்தியில் நீங்கள் பங்கேறுங்கள். வசனத்தால் உங்களுடைய இருதயத்தை நிரப்புங்கள். மூன்றாவது ஒரு காரியம் இருக்கிறது. அதே பதினஞ்சாவது அதிகாரத்துல பதினாறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். ஆம் தேவ பிள்ளைகளே, மூன்றாவது ஒரு காரியம் இருக்குது. நீங்கள் கனி கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும். யார் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நிலைச்சிருக்கிறாங்களோ, அவருடைய வசனத்தால் இருதயத்தை நிரப்புறாங்களோ, அவர்கள் இன்னொரு காரியமும் செய்யணும், கனிகளை கொடுக்க வேண்டும். தேவன் எதிர்பார்க்கிற ஆவிக்குரிய கனிகள் இருக்கிறது. அது உங்க வாழ்க்கையில வெளிப்பட வேண்டும். வெளிப்படுமே ஆனால் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது பிதாவாகிய தேவனால் நன்மையும் ஜீவனும் நிறைந்த ஆசீர்வாதங்களை கொடுக்கிற பிதாவாகிய தேவனால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிற காரியம் அப்படியே கிடைக்கும். இதை நீங்க செக் பண்ணி பாருங்க, பரிசோதிச்சு பாருங்க. கர்த்தருடைய பந்தியில கலந்து கொண்டு வசனத்தால் இருதயத்தை நிரப்பி உங்களுடைய சுவாபங்கள்லாம் மாற்றி ஆவிக்குரிய கனிகளை கொடுத்த பிறகு இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிக்கலாமா? எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையில சத்தியத்தை கேட்ட எல்லா ஜனங்களையும் கர்த்தராகிய தெய்வம் ஆசீர்வதிக்கும்படியாய், பெருக பண்ணும்படியாய், உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் ஒருவரே தெய்வம் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்ளத்தக்கதாக அற்புதங்களால அடையாளங்களால நிரப்ப நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதி நிறைந்த சர்வ வல்லமையுள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.